சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாடுவது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருவாரூர் மைய மாவட்டம் சார்பில் சிறப்பு ஆலோசனை செயற்குழு கூட்டம். சமத்துவ நீலச்சட்டை அணிந்து டாக்டர் அம்பேத்கர் படத்துடன் நடைபெறும் ரத ஊர்வலத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள வேண்டும் உள்ளிட்ட தீர்மானம் நிறைவேற்றம். ஏப்ரல் பதினான்கில் புரட்சியாளர் சட்டமேதை அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடுவது குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவாரூர் மைய மாவட்டம் அலுவலகத்தில் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் திருவாரூர் மைய மாவட்டத்தைச் சேர்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் கலந்து கொண்ட சிறப்பு ஆலோசனை செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஏப்ரல் பதினான்காம் தேதி சட்டமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த தினத்தன்று மாலை சட்டமேதை அம்பேத்கர் படத்துடன் ரத ஊர்வலம் திருவாரூரில் சிறப்பாக நடைபெறவுள்ளது. சமத்துவமிக்க கட்சியினர் அனைவரும் நீல உடை அணிந்து பேரணியில் கலந்து கொள்ள வேண்டும். மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய மகளிரணி நிர்வாகிகள் ரத ஊர்வலத்திற்கு இருபத்தி ஐந்து நான்கு சக்கர டாடா ஏசி வாகனத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். ரத ஊர்வலம் நிறைவடையும் இடத்தில் கூட்டணி கட்சியினருடன் அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றிய சட்டமேதை அம்பேத்கர் புகழாரம் சூட்ட கூட்டம் நடத்தப்படும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றினர். ஆலோசனை செயற்குழு கூட்டம் நிறைவடைந்ததும் கட்சியின் மகளிரணி நிர்வாகி மற்றும் கட்சி தோழர் பிறந்த நாளை அனைவரும் கொண்டாடி அனைவரையும் கட்சியில் இணைத்து ஒற்றுமையாக செயல்படுவோம் என தெரிவித்தனர். கூட்டத்தில் திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தலைமையில் நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் என் டி இடிமுரசு, மருத்துவரணி மாநில செயலாளர் தாமரையார், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் ஓ என் ஜி சி அந்தோணி, வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் சுதாகர், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் மகேஸ்வரி, துணை செயலாளர் சுகன்யா மற்றும் நிர்வாகிகள் we we Kathir, Seema Mahendran, Veerakumar, Asai Thambi, Madhavan, Boopalan, Anthony, by Raja, Robin Selvan, Suresh Puratchivalavan, Ilaiyaraaja, Bhagyaraj, Achutha Menon, Thamarai Selvan, Aravindan, Kavitha Sekar, Revathi Arul, Dalit Veeraiyan, Parthasarathy உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.